ஆத்தி ஆத்தி, இந்த காலத்து பிள்ளைங்க என்ன பேச்சு பேசுதுங்க. யாருகிட்டயும் வாய் கொடுக்க கூடாதுப்பா.
ஐயோ அம்மா, ஐயோ.
ஏங்க என்னாச்சு? ஏங்க ஏங்க என்னாச்சு? மூஞ்சில இப்படி அடிபட்டு வந்திருக்கீங்களே.
இப்ப வந்து என்னாச்சுன்னு கேளுடி. ஏடி வெளி தெருவுக்கு போனீங்கன்னா வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்கிறியா? உன்னை எவனும் வந்து இப்படி பண்ண மாட்டேங்கிறானேடி. என்னை தாண்டி அடிக்கிறானுங்க நீ பண்றதுக்கு.
ஏங்க என்ன சொல்றீங்க?
யாரோ ஒரு குட்டி பாப்பாவை பார்த்து நீ கருவாச்சின்னு சொன்னியாமா?
ஆமா, ஏங்க என்னாச்சு?
குழந்தை பிள்ளைய பார்த்து யாராவது கருவாச்சிம்பாங்களா? இவ அப்படியே ஆப்பிள் கலர்ல இருக்கிறா. வாயை வச்சுட்டு கம்முன்னு இருந்தா தானடி நீ.
ஏங்க உங்களை என்ன பண்ணாங்க?
அவங்க அப்பங்க வந்து உன் பொண்டாட்டி என் பொண்ணு கருவாச்சின்னு சொல்றா, உன் மூஞ்சி கருப்பாக்க விட மாட்டேன்னு சொல்லி எத்தனை அடி அடிச்சான் தெரியுமா?
ஐயோ, எதுக்கு உங்களை அடிச்சாங்க?
அதைத்தான் நானும் கேட்டேன், என்ன எதுக்குடா அடிக்கிறீங்க, அவளை போய் அடிங்கடான்னு. அவன் தான் சொன்னா பொம்பளை மேல கை வைக்க முடியாது, அவளை மேல விழுகிற அடி ஒவ்வொன்றும் உன் மேல விழுகும்னு. ச்சே, உன்னை கல்யாணம் பண்ணதான் தப்புன்னு நினைச்சேன். இல்ல.